வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, தற்பொழுது நாம் 7/2/2025க்குரிய தினப்பலன்களை பார்க்கவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது வெள்ளி. இன்று சந்திரனாகப்பட்டவர் ரிஷபராசியிலே ரோகிணி நட்சத்திரத்தில் இரவு 8:40 வரையும் அதன் பிறகு மிருகசிருஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இன்று சந்திரன் உச்சம் பெற்று குருவோடு சேர்க்கை பெறுகின்றார். இன்றைய திதியாகப்பட்டது தசமி திதி இரவு 11:30 வரையும் அதன் பிறகு ஏகாதசி பிறக்கின்றது. வெள்ளிக்கிழமையாக இன்றைய தினம் நீங்கள் விஸ்வாமித்திர மகரிஷியை வணங்குவது யோகத்தை தரும். இனி உங்கள் ராசிக்குரிய இன்றைய பலன்களை காணலாம். மேஷராசிக்குரிய இன்றைய தினப்பலனை பார்க்கின்ற பொழுது இன்றைய நாள் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான சந்திரன் இரண்டாம் இடத்தில் உச்சம் பெறுவதும் மேலும் குருவோடைய சேர்க்கை பெறுகின்ற குரு சந்திர யோகம் பலத்தை கொடுக்கின்றது. 3இல் செவ்வாய், 10இல் சூரியன் புதன் உங்களுக்கு யோகத்தை காட்டுகின்றது. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு வெற்றி அதிகமாகவே இருக்கின்றது. எடுக்கின்ற முயற்சி தைரியமாக எடுக்கலாம். தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். தனலாபம் அதிகரிக்கும். காரிய முயற்சிகள் ஜெயம் உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உயர் அதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். சக ஊழியர்களோ உங்களிடம் மிகவும் நெருக்கமாக இருப்பார்கள். எனவே தொழில் வியாபார உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்று ஏற்றமிகு வெற்றிக்குரிய நாளாக இருக்கின்றது. குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவிலே மகிழ்ச்சி இருக்கும். குழந்தைகளால் சந்தோஷம், காரிய அனுகூலங்கள் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்தவரை எந்த ஒரு முயற்சியிலும் உங்களுக்கு தைரியமான வெற்றிகள் இருப்பதால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் ராசியிலே குரு சந்திரன் சேர்க்கை மிகவும் அற்புதமானது. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையில் இருப்பது உங்களுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இரண்டில் செவ்வாய் வக்ரமாக இருக்கின்ற வாக்குஸ்தானத்திலே, எனவே வார்த்தையில் மட்டும் நிதானம் வேண்டும். அதே சமயத்தில் புதன் உங்களுக்கு 9இலே பாவத்பாவமாக பலமாகவும் 10ஆம் இடத்திலே கர்மகாரகன் சனி ஆட்சி பெற்று இருப்பதும் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு. எனவே ரிஷபராசியை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் வெற்றிகரமாக இருக்கும். லாபத்துக்குரிய நாள் இன்றைய நாள். செயல் முயற்சி வெற்றியாக அமைவதனால் தைரியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை வெள்ளியாகப்பட்ட இன்று உங்களுடைய ராசிக்குரிய கிழமை. எனவே எந்த ஒரு காரியத்திலும் உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். சக ஊழியர்கள் உங்களை கண்டு பொறாமைப்படக்கூடிய வகையாக உங்கள் ஆற்றல் திறன் இருக்கும். எனவே இன்றைய நாள் வெற்றி உங்கள் பக்கம். குடும்பத்தில் சந்தோஷம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, காரிய அனுகூலம் வெற்றிக்குரிய நாள் இன்றைய நாள். தைரியமான முடிவுகளை எடுங்கள். நலம் உங்கள் பக்கமே.
மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் செலவுக்குரிய நாள். ஆனால் அவை சிறப்புக்குரிய செலவாக சுப செலவுகளாக அமையும். நகைகள் வாங்கக்கூடிய மற்றும் ஆடை வாங்கக்கூடிய ஒரு யோகத்துக்குரிய நாள். இன்றைய நாளை பொறுத்தவரை தனாதிபதியான சந்திரன் 12ஆம் இடத்திலே உச்சம் பெற்று குருவோடைய சேர்க்கை பெறுகிறார். பொதுவாக 12ஆம் இடம் விரயஸ்தானம் என்றாலும் சுபகிரகங்கள் அங்கு அமர்ந்திருப்பதும், 10ஆம் இடத்திலே சுக்கிரன் உச்சமாகவும், 8இலே புதன் மறைந்த புதன் நிறைந்த தனத்தை கொடுக்கக்கூடிய நாள். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு யோகத்துக்குரிய நாள். எனவே மிதுனராசியை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சியிலே நலம் இருக்கின்றது, வெற்றிகள் இருக்கின்றது. தனலட்சுமிக்குரிய நாள் இன்றைய நாள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம், விவேகம். எனவே காரிய முயற்சியிலே வெற்றி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, கணவன் மனைவி உறவிலே சந்தோஷம், குழந்தைகளால் எந்த ஒரு காரியத்திலும் அவர்களுடைய செயல்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை இரட்டிப்பாக தரும். எனவே எதிரிகள் இல்லாத நாள், வெற்றிக்குரிய நாள் இன்றைய நாள் உங்களுக்கு. கடகராசியை பொறுத்தவரை ராசியாதிபதியான சந்திர பகவான் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று யோகாதிபதியான குருவுடைய சேர்க்கை, குரு சந்திர யோகம் உங்கள் ராசிக்கு அவை நன்மை கூடிய நாள் இன்றைய நாள். சுக்கிரன் 9இலே உச்சம் பெறுவதும் குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருப்பது மிகவும் அற்புதமான அமைப்பு கடகத்தை பொறுத்தவரை. எனவே தொழில் வியாபாரம் லாபத்தை தரும். எந்த ஒரு முயற்சியிலும் இன்றைய நாள் உங்களுக்கு லட்சுமியுடைய கடாட்சியம் இருக்கின்றது. காரிய அனுகூலம் கொண்ட நாள். அஷ்டம சனியால் இன்றைய நாள் எவ்விதத்திலும் உங்களுக்கு பாதிப்பில்லை. 7ஆம் இடத்தில் கிரகம் இருப்பதனால் உத்தியோகத்தை பொறுத்தவரை உயரதிகாரிகள் நட்புக்குரியவராக இருப்பார்கள். 7இலே சூரியன் ராசியை பார்க்கிறார். எனவே குருவால் பார்க்கப்படுகின்ற சூரியன் உயரதிகாரிகளும் நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நிலை. சக ஊழியர்களும் பகமை காட்ட மாட்டார்கள் இன்றைய நாளை பொறுத்தவரை. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு மற்றும் குழந்தைகளால் மகிழ்ச்சி, உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம். எனவே இன்றைய நாள் செயல் வேகத்துக்குரிய நாள். முயற்சிகள் உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். சிம்மராசியை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே குருவும் சந்திரனும் சேர்க்கை பெற்றிருக்கின்ற குரு சந்திர யோகம், 6இலே சூரியன், லாபத்தில் செவ்வாய் பலமானது. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாள் இன்றைய நாளை பொறுத்தவரை. 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். எனவே சிம்மராசியை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் செயலுக்குரிய வெற்றிகளை பெறுவீர்கள். தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள். காரிய முயற்சியில் மற்றவர்களுடைய இடையூறுகள் எவையும் இல்லை. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள். காரிய முயற்சியிலே தைரியம் இருக்கும். மற்றவர்களுடைய ஒத்துழைப்பும் இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை 7இலே சனி இருந்தாலும் 6ஆம் இடத்தில் கிரகம் இருப்பதனால் கண்டக சனியால் பாதிப்பில்லை கோச்சார வேதை அடிப்படையில். எனவே சிம்மராசியை பொறுத்த குடும்பத்திலும் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம், நண்பர்களால் ஆதாயம் இன்றைய நாளை பொறுத்தவரை. எனவே ஏற்றமிகு நாள். புதிய முயற்சியிலே தைரியமாக நீங்கள் எடுக்கலாம்.
கன்னிராசியை பொறுத்தவரை ராசியாதிபதியான புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 5இல் அமர்ந்து குருவோடைய பார்வை பெறுகிறார். குரு வக்ர நிவர்த்தி அடைந்து மிக அற்புதமாக உங்கள் ராசியை பார்க்கிறார். ராசியையும் ராசியாதிபதியும் குரு பார்க்கிறார். 9இல் அமர்ந்து இவற்றில் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை, கேந்திரகோண பரிவர்த்தனை கன்னிராசிக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எனவே தொழில் வியாபாரம் லாபத்துக்குரிய நாள் இன்றைய நாளை பொறுத்தவரை. மனதிலே துணிவான செயல்களை செய்ய வேண்டும் என்கின்ற தன்னம்பிக்கை இருக்கும். விடாமுயற்சியோடு இயங்குவீர்கள். லாபம் எதிர்பார்த்தால் அதற்கு மேலே வென்றிருக்கக்கூடிய லாபத்தை நீங்கள் அடைவீர்கள். எதிர்பாராத தனயோகமும் இன்றைய நாள் இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகமான நாள். எந்த ஒரு காரிய முயற்சியிலும் மற்றொரு ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். 6இல் இருக்கின்ற சனி உங்களுக்கு வெற்றியை தருவார். யோகாதிபதியான சனியால் இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு நன்மை. வெள்ளிக்கிழமை எப்பொழுதும் கன்னிராசிக்கு யோகத்துக்குரிய நாள். குடும்பத்தில் சந்தோஷம். கணவன் மனைவி உறவுல 7இல் இருக்கின்ற சுக்கிரன் அன்பு அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை யோகத்துக்குரிய நாள் உங்களுக்கு. துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம். 8ஆம் இடத்தில் சந்திரன் 10க்குரியவருக்கின்றார். குருவோடைய சேர்க்கை. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு செயலிலும் நிதானம், பொறுமை, கவனம் வேண்டும். பொதுவாக 8இல் சந்திரன் இருக்கின்ற பொழுது 7ஆம் இடமாகப்பட்ட மேஷ ராசியிலே கிரகம் இருந்தால் பாதிப்பில்லை. இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த கிரகமும் இல்லை. எனவே தொழில் வியாபாரத்தில் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தவரை உத்தியோகத்தில் செயலிலே கவனம் வேண்டும், நிதானம் வேண்டும். மற்றவருடைய ஒத்துழைப்பு நன்றாகவே இருக்கும். 2ஆம் இடத்தை குருச்சந்திரன் பார்ப்பனால் வார்த்தையிலே இனிமை இருக்கும். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திராஷ்டமாக இருந்தாலும் உங்களுடைய பேச்சு சாதுரியத்தினால் எவற்றையும் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். இருப்பினும் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி, சந்தோஷம். குடும்பஸ்தானத்தை குருச்சந்திரன் பார்ப்பதினால். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திராஷ்டமம் சில செயல்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கின்ற போது தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசியை பொறுத்தவரை 7ஆம் இடத்திலே குரு சந்திரன், குருவாகப்பட்ட யோகாதிபதி, சந்திரனாகவும் பட்டவன் யோகாதிபதி. இவற்றிலே சந்திரன் உச்சம், குருவோ சுக்கிரனோடு பரிவர்த்தனை மிக சிறப்பான நாள். 8இல் செவ்வாய் இருக்கிறார் என்றாலும் ராசியாதிபதி 7இலே கிரகங்கள் இருப்பதினால் குரு சந்திரன் இருப்பதால் கோச்சார வேதியப்பில் செவ்வாயால் பாதிப்பில்லை. 3இல் இருக்கின்ற சூரியனும் யோகத்தை அதிகரிக்கின்றார். குரு பார்வை வேறு. எனவே தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். லாபத்துக்குரிய நாள், வெற்றிக்குரிய நாள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகமான செயல்களை செய்வீர்கள். மற்றவர்களும் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். சமூகத்தில் மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுடைய மதிப்பு உயரும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி, சந்தோஷம். கணவன் மனைவிகளே அன்பே அதிகரிக்கும். உத்தியோகத்திலேயும் அவ்வாறே இருக்கும். அன்பு அதிகரிப்பார்கள் மற்றவர்களிடம். எனவே இன்றைய நாளை பொறுத்த விருச்சிக ராசிக்கு மிக சிறந்த நாள். எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக ஈடுபடுங்கள். காரிய அனுகூலம் கொண்ட தினம் இன்றைய தினம். தனுசு ராசியை பொறுத்தவரை அட்டமாதிபதியான சந்திர பகவான் 6இலே உச்சம் பெற்று குருவோடைய சேர்க்கை பெற்றிருப்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அதே சமயத்தில் வெள்ளிக்கிழமை கொஞ்சம் பொறுமை காட்டுங்கள் பெரிய முடிவுகள் எடுக்கின்ற பொழுது. ஆனாலும் குரு சுக்கிர பரிவர்த்தனை இன்றைய நாள் உங்களுக்கு சில முக்கிய முடிவுகளிலே நன்மையும் இருக்கின்ற, அவசரப்பட வேண்டாம். இன்றைய நாளை பொறுத்தவரை வாக்குஸ்தானத்திலே சூரியன் இருக்கின்ற நாள்.
ராசியை வக்ரமாக செவ்வாய் பார்ப்பதால் எனவே தொழில் வியாபாரத்தில் பெரிய முதலீடு செய்கின்ற போது நிதானம் வேண்டும் இன்றைய தினத்தை பொறுத்தவரை. மற்றபடி லாபத்துக்குரிய நாள். உத்தியோகத்தை பொறுத்தவரை வார்த்தையிலே கவனம் வேண்டும். இன்றைய நாள் மற்றவர்களிடம் கடிந்து பேசாமல் பார்த்து கொள்ளுங்கள். சில முடிவுகள் எடுக்கின்ற வார்த்தையிலே கோபம் வேண்டாம் இன்றைய தினத்தை பொறுத்தவரை. குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் மகிழ்ச்சிக்குரிய நாளை, குழந்தைகளால் சந்தோஷமே. எனவே தனுசை பொறுத்தவரை இன்றைய நாள் சில கவனம் இல்லாத ஒரு வார்த்தையிலே கோபம் இல்லாமல் பார்த்து கொண்டால் வெற்றிக்குரிய நாள். மகர ராசியை பொறுத்தவரை ராசிக்கு 5இலே குரு சந்திரனோடு சேர்க்கை பெறுவது, இவற்றிலே சந்திரன் உச்சம் பெறுவது நன்மை. நண்பர்களால் இன்றைய தினம் ஆதாயம், கூட்டுத் தொழிலில் யோகம் இருக்கிறது. ராசியாதிபதி 2இலே இருக்கிறார் என்றாலும் ஏழரையோடு முடிவு கட்டத்தில் இருப்பதால் பெரிய அளவிலே பாதிப்புகள் இல்லை. 3இலே சுக்கிரன், இவற்றிலே குரு சுக்கிர பரிவர்த்தனையும் சிறப்பானது. இன்றைய நாளை பொறுத்தவரை செயல் வேகம் கொண்ட தினம். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். லாபஸ்தானத்தை குருவும் சந்திரனும் பார்ப்பதினால் உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம், குரு ராசியை பார்ப்பதினால் மனதிலே தெளிவு, இவையெல்லாம் உங்களை நன்மைக்குரிய வெற்றிக்குரிய பாதையில் அழைத்து செல்லக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மகாலட்சுமிக்குரிய தினம் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு யோகமே. எனவே இன்றைய நாள் காரிய அனுகூலங்கள் இருக்கின்றது. குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், ஏழுக்குரிய சந்திரன் உச்சம் பெறுவதனால் குழந்தைகளால் மகிழ்ச்சி, 5இல் குருவும் சந்திரனும் இருப்பதனால் மொத்தத்தில் மகர ராசிக்கு இன்றைய நாள் ஒரு மகத்தான நாள். புதிய முடிவுகள் தைரியமாக எடுங்கள், வெற்றி உங்கள் பக்கமே. கும்பராசியை பொறுத்தவரை 4ஆம் இடத்தில் குரு சந்திரன், அர்த்தாஷ்டம சந்திரன் என்ற நாளை பொறுத்தவரை ஜென்ம சனி தனித்திருக்கின்றார் சனி. எனவே செயல்களிலே கவனம் வேண்டும். அதே சமயத்தில் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு யோகத்துக்குரிய கிழமை. குரு சுக்கிர பரிவர்த்தனை இருக்கின்றது. எனவே தனஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று குருவோடு பரிவர்த்தனை பெறுவதனால் பண வரவு நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை பெரிய முதல்களும் இன்றைய நாள் செய்கின்ற போது சற்று கவனம்தான் வேண்டும். மற்றபடி லாபத்துக்குரிய தினமே இன்றைய நாள். அதே சமயத்தில் உத்தியோகத்தை பொறுத்தவரை செயல் வேகம் இருக்கும். முயற்சியிலே எடுக்கின்ற பொழுது கொஞ்சம் பொறுமை வேண்டும். காரணம், சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி என்று சந்திரன் உங்கள் ராசிக்கு 6க்குரியவர். எனவே உத்தியோகத்தை பொறுத்த மற்றவருடைய இடையூறுகள் குறுக்கீடுகள் இருக்கும் முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது. எனவே பொறுமையாக கையாளுங்கள். அதே சமயத்தில் வெற்றியை பெறக்கூடிய ஆற்றல் திறன் உங்களிடம் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசமே இருக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி. இருப்பினும் குழந்தையோடைய கல்வியிலே இன்று கவனம் செலுத்துங்கள் தேர்வு இருந்தால். இன்றைய நாளை பொறுத்தவரை கும்பராசியிலே கொஞ்சம் குறுக்கீடுகள் இருக்கும். அதே சமயத்தில் எந்த ஒரு முயற்சியிலும் முழு கவனத்தை செலுத்தியிருந்தால் வெற்றி உங்கள் பக்கமே. மீனராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் யோகாதிபதியான சந்திர பகவான் உச்சம் பெறுவதும் ராசியாதிபதியான குருவுடைய சேர்க்கை 3இலே இருப்பது குருச்சந்திர யோகம் மிக பலமானது. ஆகையால் முயற்சியிலே தைரியம் இருக்கும், தெளிவு இருக்கும், காரிய முயற்சியிலே வெற்றிகளை பெறுவீர்கள். சுக்கிரன் குரு பரிவர்த்தனையும் உங்களுக்கு மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கின்றது. ஏழரை சனியிலே விரைய சனி நடந்து கொண்டிருந்தாலும் 11ஆம் இடத்தில் கிரகம் இருப்பதனால் கோச்சார வேத அடிப்பில் ஏழரை பாதிப்பு இல்லை.
இந்த நாளை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பான செயல்கள் செய்வீர்கள், வெற்றிகளையும் பெறுவீர்கள். எனவே தொழில் வியாபாரத்தில் லாபத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகமான மனநிலை இருக்கும், செயல்களிலேயும் வேகம் இருக்கும், காரிய வெற்றிகள் இருக்கின்றது இன்றைய நாளை பொறுத்தவரை. எனவே குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும். கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம். ஏழாம் இடத்துக்குரிய புதன் பகவான் லாபத்தில் அமர்ந்திருப்பதனால் நண்பர்களாலும் இன்றைய தினம் உங்களுக்கு ஆதாயம். மொத்தத்தில் மீனராசியை பொறுத்தவரை முக்கிய முடிவுகளை தைரியமாக எடுக்கலாம், அவற்றில் வெற்றிகளையும் பெறுவீர்கள். காரிய அனுகூலம் கொண்ட ஒரு அருமையான நாள் உங்களுக்கு. இதுவரை நாம் இன்றைய தினப்பலனை கண்டோம். நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கின்றேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.